அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. விடுபட்ட கடமையான நோன்புகளை நோற்ற பிறகுதான் ஆறு நோன்புகளை நோற்க வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறு நோன்புகள் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் நாம் விளக்கம் அளித்திருக்கிறோம். இருப்பினும் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருப்பதால் இது தொடர்பான சுருக்கமான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். ஆறு நோன்பு நோற்பதற்கு கடமையான நோன்பு தடையாக இருக்கிறது என்ற கருத்தில் இப்படி ஒரு சந்தேகம் கேட்கப்படுகிறது. அதாவது, விடுபட்ட கடமையான நோன்புகள் ஒருவருக்கு மீதம் இருக்குமேயானால் அவற்றை நோற்ற பிறகுதான் ஆறு நோன்புகளை நோற்க வேண்டும் என்று சொல்வதை சரியா என்று கேட்கிறார்கள். திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ இப்படி எந்த ஒரு தடையும் நமக்கு சொல்லப்படவில்லை. அப்படி இருக்க ஒருவர் விடுபட்ட கடமையான நோன்புகளை நோற்ற பிறகுதான் ஆறு நோன்புகளை நோற்க வேண்டும் என்று சொல்லுவது தவறு. மேலும் கடமையான விடுபட்ட நோன்புகளை பொறுத்தவரை எப்பொழுது வேண்டுமானாலும் நோற்று கொள்ளலாம். ஆனால் ஆறு நோன்புகளை பொறுத்தவரை ஷவ்வால் மாதத்திற்குள் நோற்க வேண்டும். ஒருவர் தொடர்ச்சியாக விடுபட்ட கடமையான நோன்புகளையும் அதை தொடர்ந்து ஆறு நோன்புகளையும் நோற்பதற்கு சக்தி பெற்றிருக்கிறார், அது அவருக்கு இயலும் என்றிருந்தால் தாராளமாக அவர் இரண்டு நோன்புகளையும் தொடர்ச்சியாக நோற்கலாம். அவ்வாறு முடியாது என்றிருக்கும் சூழ்நிலையில் ஷவ்வால் மாதத்தை பயன்படுத்தி இந்த ஆறு நோன்புகளை மட்டும் நோற்று நிறைவு செய்துவிட்டு பிறகு விடுபட்ட கடமையான நோன்புகளை அவருக்கு எப்பொழுது இயலுமோ அப்பொழுது நோற்று கொள்ளலாம். சுருக்கமாக சொன்னால், விடுபட்ட கடமையான நோன்புகளை நோற்ற பிறகுதான் ஆறு நோன்புகளை நோற்க வேண்டும் என்று மார்க்கத்தில் எந்த தடையும் சொல்லப்படவில்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.